கௌதம சித்தார்த்த புத்தர், அதாவது கௌதம சித்தார்த் அப்படி ஒரு இளவரசராக இருக்கிற வரைக்கும் அவருக்கு வந்து வெளி உலகம் தெரியாம இருந்தார். அவர் வெளி உலகம் தெரிஞ்சுக்கணும்னு வெளியே வந்த பிறகுதான் புத்தராக மாறினார் அப்படின்ட்டு நம்ம படிச்சதெல்லாம் தெரியும் வந்து. ஏறக்குறைய விஜயும் அது மாதிரி தான் வந்து. ஏன்னா வெளியே வந்த பிறகுதான் தன்னை சுத்தி இவ்வளோ பெரிய ரசிகர்கள் கூட்டம், அது தொண்டர்கள் கூட்டம், அவங்க என்னென்னலாம் பண்றாங்க அப்படின்னு மேபி இதுக்கு முன்னே தெரிஞ்சிருக்குமான்னு நான் சொல்றது வந்து சித்தார்த்தாக, அதாவது கௌதம சித்தார்த்தாக நடிகராக இருக்கும்போது விஜய் ஒரு ரசிகர் மன்றத்தினுடைய, அவருடைய ரசிகர் மன்றத்தினுடைய செயல்பாடுகள் அவருக்கு வந்து தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் இருந்தது. அதற்கான காரணம் என்னன்னா முழுக்க முழுக்க அவருடைய தந்தை எஸ்ஏசியோடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அதனால வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் எஸ்ஏ சந்திரசேகர் என்ன சொல்றாரோ அதை அவர் செய்வார் வந்து. ஏன்னா அவருடைய கவனம் முழுக்க, விஜயோடைய கவனம் முழுக்க வந்து நடிப்பு, கதை கேட்கறது, எந்த ஷெட்யூலில் போடுறது, என்ன ஏது அப்படின்னு மொத்தம் முழுக்க முழுக்க அவருடைய பின்னணியில இருந்து எஸ் ஏ சந்திரசேகர் தான். சம்பளம் பேசுறதுலேருந்து இந்த விஜய் ரசிகர் மன்றத்தை நற்பணி இயக்கமாக மாத்துறது, அப்புறம் அரசியல் இதுவாக கட்சியாக கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டது எல்லாமே அவர் தான் வந்து. இதுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு கட்டகத்து வரைக்கும் அந்த ரசிகர் மன்றமாக இருந்தபோது எதுவுமே வந்து விஜய்க்கு தெரிய தெரியாது. அதுக்கு முன்னாடி ரசிகர் மன்ற ஷோன்னு ஒன்று போடுவாங்க வந்து, இப்போ இருக்கா இல்லையான்னு தெரியல எனக்கு வந்து. அந்த வருடம் முழுக்க வந்து இந்த ரசிகர் மன்றத்துக்காக உழைக்கிற அவர்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஷோ வந்து ஒதுக்கிடுவாங்க அந்தந்த ஊரில். அவங்க வந்து அந்த டிக்கெட் வந்து விற்றுக்கலாம், ஒரு குறிப்பிட்ட விலை வச்சு அந்த ரசிகர் மன்ற ஷோ டிக்கெட் விற்றுக்கலாம். இதுவே ஒரு கட்டத்தில் விஜய்க்கு தெரியாமல் இருந்தான் வந்து. யாரோ போய் தெரிஞ்சவங்க விஜய்க்கு நண்பர்களை யாரோ வந்து ரசிகர் மன்ற ஷோ டிக்கெட் கொடுங்க உங்க படத்துக்கு அப்படின்னு கேட்டப்போ அப்படி ஒன்று இருக்கான்னு கேட்டிருக்காரு வந்து. ஏன்னா அந்த அளவுக்கு எஸ்ஏசியுடைய கட்டுப்பாட்டில் வந்து இன்னொரு சம்பவத்தை ஒன்று சொல்லணும். அப்போ விஜயோடைய ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர் வந்து ஜெயசீலன் ஒருத்தர். அப்புறம் கொஞ்ச நாள்ல விஷாலுக்கு இருந்தார். திருவொற்றியூர் தான் அவருடைய சொந்த ஊர், சென்னை திருவொற்றியூர் தான். அப்போ என்ன பண்ணாரு, சார் இது மாதிரி வந்து மெட்ராஸ் பாரிஸ் கார்னர்ல ஒருத்தர் வந்து உங்களுடைய வெறித்தனமான ஒரு ரசிகர் வந்து, அவர் பார்த்தீங்கன்னா இந்த தட்டியெல்லாம் இது மாதிரி இந்த பாலித்தீன் ஷீட்லாம் போட்டு ஒரு சின்ன இதுல வந்து ஒரு 3 சக்கர வண்டியில உட்காந்துட்டு இருக்காரு. அந்த 3 சக்கர வண்டி முழுக்க வந்து உங்க படமா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னப்போ அவர் வந்து அப்படியே கேட்டுங்க, நீங்க வந்து அப்பா கிட்ட பேசிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். இது எஸ்எஸ்சி கிட்ட வந்து அவர் கன்வே பண்ண முடியல அவரால் வந்து. ஆனா விஜய் வந்து ஒரு நாளைக்கு நேரடியாக கூட்டம் போயிட்டோம்னா அவர் பார்த்துட்டு நெகிழ்ந்து போயிடுவாரு அப்படின்ட்டு வந்து இவருடைய விருப்பம் வந்து. ஒரு நாள் ஏதோ ஒரு மன்ற சம்பந்தமாக இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கோ இந்த நார்த் மெட்ராஸ் போயிட்டு அப்படி வரும்போது ஜெயசீலனும் விஜயும் வந்து காரில் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து காரை வந்து அப்படியே திருப்புங்க, பாரிஸ் கார்னர் இருக்கா திருப்புங்கன்னுக்கிறாரு வந்து ஜெயசீலன். திருப்புங்கன்னு அது அப்படி திரும்பி இருக்குது பூக்கடை பக்கமாக. திருப்பின உடனே என்னத்துக்குங்கன்னு, இருங்க சார் நீங்கள் வந்து இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த ரசிகர் அப்போதான் வந்து அவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி பார்த்தீங்கன்னா வண்டி முழுக்க அவருடைய அந்த கூண்டு வண்டி மாதிரி அந்த வண்டி முழுக்க எங்கே பார்த்தாலும் விஜயோடைய படம், விஜயோடைய படம், விஜயோட படம். அவர் ஒரு தட்டி கட்டி அங்கெல்லாம் தெரியும் வந்து இந்த பிளாட்ஃபார்மத்தில் இருக்கிறவங்க வந்து அவங்க அப்படியே ஒரு சின்ன சின்ன குடிசை மாதிரியும் இல்லை இருக்கிற இது மாதிரி துணியை கட்டிக்கிட்டு அப்படி இருந்தவங்களாம் உண்டு, இருக்காங்க இன்னும் கூட.
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் விஜய் ஃபோட்டோ, விஜய் இது. அப்போ வந்து பெரும்பாலும் பத்திரிகை கட்டிங் தான். இப்போ மாதிரி வந்து வினையில் இதுவோ அல்லது வந்து கட் அவுட்டோ இதெல்லாம் இல்லாத காலகட்டம். பேப்பர் கட்டிங்கோ வந்து ஒட்டி வைப்பாங்க வந்து. அப்படி பார்த்தோன்னா விஜய்க்கு ஒரு மாதிரி ரொம்ப நிகழ்ச்சி ஆகி போய் என்ன ஒன்று அவருக்கு அந்த நபருக்கு வந்து ஒன்றுமே புரியல, திக்கு முக்காடி. அப்புறம் வந்து விஜய் வந்து அண்ணா இவருக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு. சரி பண்ணிட்டா போச்சுன்னு அவருக்கு வந்து ஏதோ அந்த வீடு கட்டி கொடுக்குறதோ அல்லது ஏதோ ஒரு பங்கடியோ ஒன்று வச்சு கொடுத்துருக்காங்க. அது மறுநாள் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் தெரிஞ்சு கொஞ்சம் கோவப்பட்டிருக்காரு, எங்கிட்ட தகவல் சொல்லாமல் தம்பியை கூட்டும் போயிட்டீங்களே அப்படின்னு. இது காரணம் என்னன்னா, இந்த வெளி உலக எதுவுமே தெரியாமல், பெரும்பாலும் தெரியாமல் அப்படி வந்து பொத்தி பொத்தி வளர்க்கப்பட்டவர் தான் விஜய். அது மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. எப்பயாவது ஒரு சமயம் வருவார், ரசிகர் முன்னாடி தோன்றுவார், அப்புறமா வந்து அவங்களுக்கு ஃபோட்டோ கொடுப்பாரு, இதெல்லாம் பண்ணுவார், ரைட்டு. அது பிறகு வந்தாச்சு, இது பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக மாறியாச்சு. இப்போ அவர் ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காரு. அந்த அறிக்கையினுடைய வெளிப்பாடு தான் நான் சொல்ல வரேன். நான் வந்து கோயம்புத்தூருக்கு வந்தேன். கோயம்புத்தூருக்கு வந்த பொழுது எனக்கு வரலாறு காணாத ஒரு வரவேற்பை கொடுத்தீங்க. உங்கள் அன்பில் நான் வந்து தெளிச்சு போயிட்டேன், அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அப்படி வந்து நீங்கள் வந்து தெளிச்ச அந்த அன்புல இருந்து நான் ஒன்றும் மீளவே முடியல. அதே வேளையில் சில மனக்கசப்பான விஷயங்கள்லாம் நடந்திருக்குது. என்னன்னா, என்னுடைய வாகனத்தை தொடர்ந்து நீங்கள் அப்படியே என் வாகனத்தை வந்து நான் வந்த வேனை வந்து பின்னாடி வந்துக்கிட்டே இருந்தீங்க நீங்கள். அதுக்கு முன்னும் பின்னும் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடாமல் டூ வீலரில் வருது, ஹெல்மெட் போடாமல் ஒரே டூ வீலரில் 3 பேர் வந்தது, பொத்து பொத்துன்னு விழுந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மரத்து மேலே இருந்து வந்து தபால்னு குச்சி அந்த வேனில் வந்து விழுந்தது. அப்புறம் வந்து ஓடி வந்து இந்த இதுலாம் இருக்குல்ல, கட்சி கொடி, இந்த இதுலாம் அதெல்லாம் தூக்கி மட்டும் மாலையாக போட்டது. இதெல்லாம் வந்து அநாகரிகத்துடைய செயலாக தான் நான் பார்க்குறேன் நான். இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வந்து. அதே வேளையில் அதே இதுதான். ஏன்னா அந்த விஜய் தங்கியிருந்த அந்த லீ மெரிடியன் ஹோட்டல்ல இருந்து அந்த நிகழ்ச்சி நடக்கிற இடம் வரைக்கும் வந்து 18 கிலோமீட்டர். அந்த 18 கிலோமீட்டரையும் ஒரு பக்கா ரோட் ஷோ ஒன்று விஜய் நடத்தினார். Inch by inch, inch by inch, inch by inch, inch by இன்ச்சா நகர்ந்து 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 போச்சு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த இது என்ன ஆகி போச்சுன்னா, அப்படி போயிட்டே இருந்தாங்க இல்லைங்களா, ஒரு ஆம்புலன்ஸ் வந்திருக்குது. அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டுருக்காங்க வந்து. அதை தான் சொல்லியிருக்காரு. ஒரு ஆம்புலன்ஸுக்கு நீங்கள் வழி விட்ட நீங்கள் இதே சமயத்தில் ஹெல்மெட் போடாமலும் மரத்துல இருந்து குதிச்சோம், அப்புறம் வந்து துண்டை தூக்கி என் மேலே வாரி போட்டோம், இப்படி பண்ணது எந்த விதத்துலையும் நியாயமே கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள்ல நாம் வந்து மற்றவர்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். ஆனால் நீங்கள் இப்படி இருக்கிறீங்களே அப்படின்னு இதெல்லாம் தாண்டி நாம் இனி வரும் காலங்களில் நிறைய பயணங்கள் இருக்குது, நிறைய மக்களை சந்திக்கிற பயணம் இருக்குது. அதில் கட்டுக்கோப்பாகவும் ஒழுங்காகவும் இருங்க. இது நான் உங்ககிட்ட சொல்லிக்கிற ஒரு விஷயம் தான் அப்படின்னு. ஏன்னா அஜித் சொன்னதெல்லாம் இப்போ விஜய் சொல்லிட்டு இருக்காரு, விஜய் சொன்னதெல்லாம் இப்போ அஜித் வந்து மாத்திட்டு இருக்காரு. அஜித் என்ன சொன்னார் வந்து, ஏறக்குறைய வந்து அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு சொன்ன நீங்கள் எப்போ வாழ போறீங்க அப்படின்னு சொன்னது வந்து, அப்புறம் உங்கள் நேரத்தெல்லாம் வீணடிக்காதீங்க, சும்மா வந்து இங்கே விசில் அடிச்சுட்டு இருக்காதீங்கன்னு சொல்லியிருந்த அவர் வந்து இதை தான் இப்போ விஜய் சொல்லிட்டு இருக்காரு. அஜித் என்ன பண்றாரு, இப்போ விரைவில் வந்து நான் மீடியாவையும் ரசிகர்களையும் சந்திக்க போறேன்ற மாதிரி ஒரு பேச்சை இது பண்ணியிருக்காரு. இந்த இந்த விஷயம் வந்து விஜய்க்கு களத்தில் இறங்கின பிறகுதான் தெரியுது வந்து. அதுதான் சொன்னேன் நான் வந்து, புத்தர் வந்து வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அவர் சித்தார்த்த மன்னரா இளவரசரா இருந்தார். வெளியே வந்த பிறகுதான் அவருக்கு வந்து சூழ்நிலை புரிஞ்சுது. அதே போலதான் விஜய் வெளியே வந்த பிறகுதான் அந்த சூழ்நிலை தெரியுது, தனக்கான செல்வாக்கு தெரியுது, தனக்காக இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குது, அந்த கூட்டம் இன்னும் பல பேர் வந்து ரசிகர்களுடைய மனப்பான்மையில் தான் இருக்காங்க அப்படின்னு அவருக்கு தெள்ள தெளிவா தெரியுது. அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த அறிக்கை வந்து. இனி வரும் காலங்கள்ல இந்த அறிக்கையா விட்டதை, ஏன்னா விஜய் இந்த அறிக்கையா விட்டதை ஒரு 10 நிமிட வீடியோவா அவர் பேசி வெளியிட்டு இருந்தாருன்னு வச்சுங்க. இந்த அறிக்கை என்ன பண்ணும், செய்தி ஊடகங்கள்லையோ அல்லது வந்து சமூக வலைதளங்கள்லையோ அல்லது யூடியூப் சேனல்கள்லையோ பார்த்தீங்கன்னா ஒரு டெக்ஸ்டா இந்த மாதிரி வந்து பேசிட்டு போயிடுவாங்க, இல்லை ஒரு டெக்ஸ்டா அடிச்சுட்டு போயிடுவாங்க. வந்து ஒரு வீடியோவா இருந்ததுன்னா அந்த வீடியோவோட வீச்சு அதனுடைய வந்து தாக்கம் வேற விதமா இருந்திருக்கும். வந்து எவ்வளவு நேரம் ஆக போகுது வந்து.
நண்பர்கள், நண்பிகள், தோழர்கள், தோழிகள் எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. முதல்ல அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மதுரை மக்கள் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம். உங்களுடைய அன்புக்கு வந்து கோடான கோடி நன்றிகள். நான் இன்னைக்கு போகிறது வந்து ஜனநாயகன் படத்தினுடைய வேலைக்காக போகிறேன். கொடைக்கானல் ஒரு ஷூட்காக போகிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் மதுரை மண்ணுக்கு நம்ம கட்சி சார்பாக வேற ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணி நான் பேசுகிறேன். பட் இன்னைக்கு ஒரு 1 ஹவரில் நாங்கள் லேண்ட் ஆகி நான் உங்கள் எல்லாரையுமே பார்த்துட்டு நான் வந்து என் வேலையை பார்க்க நான் போயிடுறேன். நீங்களும் சேஃபாக அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுங்க. யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ யாருமே வந்து ஃபாலோ பண்ணுறதோ, இந்த பைக்கில் ஃபாஸ்ட்டாக வர்றதோ, பைக் மேலே நின்றுக்கிட்டு பைக் ஓட்டுறது, ஹெல்மெட் இல்லாமல் இந்த மாதிரிலாம் வராதிங்க. ஏன்னா அந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கே மனசுக்கு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரமே வேற ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணி நான் பேசுகிறேன். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மே தின வாழ்த்துக்கள். Love you all and see you all. And இதை வந்து நான் மதுரை ஏர்போர்ட்டில் இந்த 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 மெசேஜ் என்னால் கன்வே பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. அங்கே சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. அதனால தான் இங்கேயே நான் சொல்லிட்டு நான் கிளம்புறேன்.
இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி ரசிகர்கள், உண்மையிலேயே ரசிகர்கள் தான், அந்த ரசிகர்களுடைய மனநிலையை வந்து தொண்டர்கள் மனநிலைக்காக விஜய் மாற்ற வேண்டும் என்றால் அவரே களத்தில் நேரடியாக இறங்க வேண்டும். மற்றவங்களை நம்பி இல்லை, அவரே களத்தில் இறங்க வேண்டும். அவரே தன்னுடைய தொண்டர்களையோ அல்லது ரசிகர்களையோ ஒவ்வொரு இதுவாக சந்திக்கணும். அவங்க கிட்ட மனம் விட்டு பேசணும், அவங்க கிட்ட சில விஷயங்களை வந்து சொல்லணும். அப்படி முடியாத பட்சத்தில் ஒரு வீடியோவாக வெளியிட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து. இதெல்லாம் மீறி கண்டிப்பாக ஜனநாயகன் படம் வரும் பொழுது எப்படி இப்போ ஒரு கூட்டம் வந்து பாருங்க, அந்த ஜனநாயகன் படத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்கும்னுலாம் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இப்போ வரைக்கும் அந்த படத்துக்கு வந்து ஒரு 370 கோடி ரூபாய் டேபிள் ப்ராஃபிட் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா, இந்த ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ண விடுவாங்களா அல்லது ரிலீஸுக்கு பெரிய பஞ்சாயத்து ஏற்படுமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதற்கு விஜய் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல. இதெல்லாம் மீறி நம்முடைய மக்களை சந்திக்கிற பயணம்ன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருல்ல. எனக்கு தெரிஞ்சு மே 15 இல்லை 16ஆம் தேதியிலேருந்து அந்த மக்களை சந்திக்கிற பயணம் ஒரு பக்கம் அவர் கிளம்ப போறாரு. அதே சமயம் இந்த பூத் ஸ்லிப் மாநாடு கருத்தரங்கு ஒவ்வொரு மண்டலமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. திருநெல்வேலி மண்டலம் தென் மண்டலத்தில் அடுத்ததாக அவர் சந்திக்க இருக்கிறார். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.